அனைவருக்கும் வணக்கம். பாப்பா பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சிறு வியாபாரிகளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை பாப்பா பிறந்த நாள் அன்னைக்கு செஞ்சோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட ஃபோட்டோவை போட்டு அதில் வந்து பெண்களை பாதுகாப்போம், பெண்களை போற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கொடை ஒன்று செஞ்சுருந்தோம். அது வந்து வியாபாரிகளுக்கு வந்து நிழல் தரக்கூடிய ஒரு இதாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சிலர் வியாபாரிகள் வந்து வெயிலில் உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்ரீமதி அவங்களுக்கு நிழலாக இருந்து பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி கொடை செஞ்சுருக்கோம். எல்லா இடத்துலையும் எல்லா சிறு வியாபாரிகளுக்கும் ஸ்ரீமதி வந்து நிழல் கொடுக்குற மாதிரி கொடையாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய ஆசையாகவும் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பொருளாதாரம் இல்லை. ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சிலருக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு எங்கள் ஊருக்கு அருகாமையில் வேப்பூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே அவரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இளநீ விற்பார். ஆனால் வெயிலில் நின்று தான் இளநீ விற்றுக்கிட்டு இருந்தார். ஏன்னா ஒரு கொடை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணலாமேன்னு கேட்டதுக்கு, எங்கம்மா ஓடுற வியாபாரத்துக்கும் வீட்டு செலவுக்கும் அதுக்கு இதுக்குமே சரியாக போயிடுது, வாங்கணும்னு தான் ஒவ்வொரு டைமும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, இவருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை உங்களுடைய சார்பில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரிக்கு வந்து அந்த இளநீ விற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சிறு வியாபாரிக்கு உங்கள் சார்பில் பாப்பா பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கொடையை கொடுத்தோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த இளநியும் சூடு ஏறாமல் நிழல் இருந்துக்கிட்டே இருக்கும், அவருக்கும் ஒரு நிழல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி உங்களுடைய சார்பில் கொடுத்துருக்குறோங்க.
இதே போல தான் ஒரு வயதான அம்மா கொய்யாப்பழம், பலாப்பழம் இதெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பாட்டிக்கிட்டேயும் நான் போயிட்டு கேட்டேன், ஏன் பாட்டி இந்த மாதிரி வெயிலில் விற்றுக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு. அந்த பாட்டியும் இவர் சொன்ன மாதிரியே தான் சொன்னாங்க. எங்கம்மா கொய்யாப்பழமும் பலாப்பழத்தையும் விற்று பெருசாக ஒன்றும் கிடைக்கிறதில்ல, ஏதோ நம்ம வீட்டில் சும்மா உக்காந்துருக்கிறதுக்கு வந்து வியாபாரம் பண்ணி அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு செலவுக்கு தான் சரியாக போகுது, வாங்கணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன், வாங்க முடியல அப்படின்னு அந்த பாட்டியும் சொன்னாங்க. அதனால் அந்த பாட்டிக்கும் வந்து சரி பாட்டி உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு கொடை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக குடுசாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொடையை கொடுத்த உடனே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் வியாபாரத்துக்கு வந்து ஸ்ரீமதியோடைய கொடை வந்து எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. இந்த பாட்டிக்கும் உங்களுடைய சார்பில் நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியை செய்கிறாங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கும் நிழல் கொடுக்கும். பாப்பா ஒரு நிழல் மரம் போல் பாதுகாத்துக்கிட்டு இருப்பாள். அந்த பழங்களும் சூடு ஏறாமல் எப்போவுமே நிழலில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதே போல் எல்லா வியாபாரிகளுக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு எப்போவுமே தேவைங்க. ஏற்கனவே நம்ம வந்து தண்ணீர் பந்தல் வைக்கிறதுக்கு தான் பாப்பாவோட கொடையை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வியாபாரிகளுக்கும் கொடுப்போம் அப்படின்னு முதல் கட்டமாக இந்த ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். இதே போல் இன்னும் இருக்கக்கூடிய எல்லா வியாபாரிகளுக்கும் கொடுக்கணும். அதுக்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு எப்பவும் தேவைங்க.